பாருங்க மூணு எட்டு எட்டு ஜீரோ மூணு ஒன்று அஞ்சு ஒன்று ஏழு ஒன்று ரெண்டு ஒன்று. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க ஜீரோ மூணு எட்டு எட்டு ரெண்டு நாலு மூணு ஒன்று எட்டு ஏழு மூணு எட்டு ஒன்று மூணு ஆறு ரெண்டு ஒன்று அஞ்சு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க ஏ போர்டு ஜீரோ எட்டு, பி போர்டு மூணு ஒன்று, சி போர்டு அஞ்சு நாலு. கேரளா லாட்டரிக்கான கெஸ்ஸிங் பாருங்க ஆல் போர்டு அஞ்சு நாலு, ஏபிஏசிபிசி பாருங்க மூணு நாலு நாலு எட்டு மூணு அஞ்சு நாலு ஏழு அஞ்சு ஏழு நாலு ஜீரோ. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க, பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க ஆறு ஒன்று ரெண்டு ஏழு மூணு அஞ்சு அஞ்சு நாலு ஏழு ஒன்பது ஜீரோ மூணு நா நாலு எட்டு மூணு ஒன்று ஆறு நாலு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஆறு அஞ்சு, பி போர்டு நாலு ஒன்று, சி போர்டு மூணு ரெண்டு நண்பா. நண்பா மெத்தடை பார்த்தீங்கன்னா நேற்று ரிசல்ட்டை பாருங்க ஜீரோ மூணு எட்டு வகுத்தல் முப்பத்தி ஒன்று போட்டால் இந்த இந்த நம்பர்ஸ் வரும் நண்பா. இதில் லாஸ்ட்டு மூணு நம்பரு, இல்லைன்னா இந்த லாஸ்ட்டு மூணு நம்பரு, இல்லைன்னா இந்த சென்டரில் நாலு இல்லைன்னா ஆறு, அது அதை வச்சு தான் நண்பா நம்மளுக்கு மெத்தடே வரும். அதை வச்சு தான் உங்களுக்கு ஆல் போர்டில் நாலு கொடுத்துருக்கேன். இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பாக்ஸில் இறக்கியிருப்போம் நண்பா. இந்த லாஸ்ட்டு மூணு நம்பரே நம்ம பார்த்தீங்கன்னா பாக்ஸில் இறக்கியிருப்போம். இந்த பாக்ஸு இதை வச்சு தான் நம்ம ப்ளே பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த ஜீரோ முப்பத்தி எட்டு வகுத்தல் இருபத்தி ஒன்பதுன்னு போட்டாலும் நான் உங்களுக்கு இதே மாதிரி நம்பர்ஸ் வரும். அதில் லாஸ்ட்டு மூணு நம்பரை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. மெத்தட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மெத்தடில் தான் இன்றைக்கி எடுத்திருக்கிறோம். மெத்தடு நிறைய மெத்தடு இருக்குது. ஆனால் நம்ம இன்றைக்கி எடுத்த மெத்தடு இதுதான் நண்பா. இதில் வந்துச்சுன்னா நம்மளுக்கு தொடர்ந்து வெற்றி அடிக்கும். ஏன்னா மாற்றிருப்பாங்க, பேட்டர்ன் மாற்றினதுனால தான் இந்த மெத்தடு உங்களுக்கு எடுத்திருக்கேன். நாளைக்கு இன்னொரு மெத்தடு எடுப்பேன் நண்பா. பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. கேரளா லாட்டரி பொறுத்தளவுக்கு நம்மளுக்கு கம்பல்சரி நம்மளுக்கு ஆல் போர்டுனா ஆல் போர்டு நம்மளுக்கு ஸ்ட்ராங்காகவே மெத்தடு வெற்றி அடிச்சிடணும் நண்பா. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் ஆல் போர்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணுங்க நண்பா. ஏன்னா மெத்தட்லாம் வந்து நம்ம மாற்றி மாற்றி போகிறதுனால ஆல் போர்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே அடிக்கும். இப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் மிஸ் ஆகிட்டு இருக்குது. நாளைக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கங்க. இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு நாலு ரெண்டு ஏபிஏசிபிசி பாருங்க நாலு ரெண்டு நாலு ஜீரோ ஆறு அஞ்சு ஒன்று ஆறு ஒன்பது ரெண்டு நாலு ஏழு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க ஒன்பது நாலு ரெண்டு ஜீரோ ஆறு அஞ்சு ரெண்டு ஒன்று அஞ்சு அஞ்சு ஜீரோ ஆறு நாலு ரெண்டு ஒன்று மூணு எட்டு ரெண்டு நன் எட்டு ஒன்று ரெண்டு நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க ஏ போர்டு ஒன்பது ஜீரோ, பி போர்டு ஒன்று ரெண்டு, சி போர்டு ஆறு அஞ்சு நண்பா. நண்பா இது பார்த்தீங்கன்னா நேற்று எட்டு மணி ரிசல்ட்டு, நேற்று எட்டு மெத்தடு நீங்களே எடுக்கிற மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காகவே ஒரு மெத்தடு எடுத்து தரேன். நீங்கள் அதை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணிட்டு இருங்க நண்பா. உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருந்தால் நம்ம வீடியோ பார்த்து வாட்ச் பண்ணி நம்ம என்ன மெத்தட், நம்ம என்ன நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் என்ன நம்பர்ஸ் எடுத்திருக்கீங்கன்னு பார்த்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. நம்ம வெற்றி எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணோம்னா நம்ம வெற்றி நல்லா ஸ்ட்ராங்காகவே வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கலாம் நண்பா. நம்ம சேனல் மூலியமாக யாருமே நட்டம் அடைகிறதில்ல, நல்ல லாபம் கொண்டு கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம ஒரு மெத்தத்துக்கு ட்ரிக்கு மட்டும்தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். இது நம்ம ஸ்ட்ராங்கு எதுன்னு சொல்லலை, ட்ரிக்கு இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல நல்ல ஒரு ட்ரிக்கு எடுத்து நம்மளை வெற்றி எடுக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கும் நண்பா. எட்டு மணி எட்டு மணி ரிசல்ட்டுக்கு எடுத்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. ஆல் போர்டு ஏழு ஜீரோ ABACBC பாருங்க, ஏழு ஜீரோ ஏழு நாலு ஜீரோ நாலு ஜீரோ ஒன்று எட்டு ஆறு ஒன்பது ஒன்று. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க, ஜீரோ ஜீரோ ஒன்று மூணு ஒன்று ஜீரோ ஆறு ஒன்று ஏழு நாலு ஒன்பது ஜீரோ ஏழு அஞ்சு ஆறு ஜீரோ ஆறு மூணு எட்டு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க, a board ஜீரோ ஒன்று, பி போர்டு ஏழு மூணு, சி போர்டு ஆறு நாலு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கிறதுக்கான ட்ரிக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ட்ரிக்கை நான் வச்சு போடுவேன் நண்பா. இந்த ட்ரிக்கை தான் நான் எடுத்திருக்கேன். இந்த ட்ரிக்கை நீங்களும் எடுத்து பாருங்கள். உங்களுக்கு நம்பர்ஸ் என்ன வருதோ அதை நீங்கள் ப்ளே பண்ணீங்கன்னு நான் ஒரு ட்ரிக் எடுத்து சொல்லியிருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.